Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ஈவினிங்லேருந்து vlog எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரிஷப் டாடி, நான் மூணு பேரும் வந்து கடைக்கு போகிறோம். ஜுவல்லரி ஷாப்க்கு வந்து போகிறோம். எதுக்காக போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்கிட்ட இப்போ இருக்கிற வெள்ளி கொலுசு அண்டு வெள்ளி தண்டை. இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாற்றிட்டு ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புறோம். பாருங்கள், இது ரிஷப் வந்து 6 மாதம் இருக்கும்போது வந்து தண்டை வாங்கியிருந்தோம். அவன் அதிகமாக போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கருத்து போயிருக்கு பாருங்கள். இந்த தண்டை, அதுக்கப்புறம் இது கொலுசு. இது ரெண்டையும் மாற்றிட்டு ஏதாவது ஜுவல்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் 6 o'clock ஆகுது. வானம் பாருங்க, மேகமூட்டமாக இருக்குது. மழை வருமா வராதான்னு தெரியலையே. ஆனால் கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மாற்றிட்டு என்ன ஜுவல்ஸ் வாங்க போகிறோன்னு தெரில. வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டையும் மாற்றணும், மாற்றிட்டு ஏதாவது புதுசாக வாங்கணும். I think ரிஷப்க்கு வந்து அருணா கொடி வாங்கலான் இருக்கோம். பார்ப்போம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ரிஷப்போட தண்டை வந்து ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரே ஒரு மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டான். அது வந்து போட்டாலும் கருப்பாக தான் இருக்குது, போடாமல் அப்படியே வச்சாலும் கருப்பாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேறு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட தண்டை வாங்கினது வந்து ஒரு அதே கடையில் தான் நாங்கள் வந்து ரிஷப்போட தண்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே ஒரே கடையில் தான் கொலுசு அந்த மாதிரி வாங்குவோம், எக்ஸ்சேஞ்சு பண்ணுவோம், வாங்குவோம். என்னோடய தோடு, நான் போட்டிருக்க தோடும் அதே கடையில் தான் வாங்கினோம். ஸோ நகை சீட்டு போட்டதும் அதே கடையில் தான். அதனால் வந்து நாங்கள் ரெகுலராக போகிறது ஒரே ஒரு கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கிட்டேயே தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஆடி மாதங்கிறதுனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது இந்த நகையை போட்டு ஏதாவது வாங்கலாம், அதுவும் ரிஷப்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி இந்த வழியாக போனாருன்னா இந்த பப்பி கூட வந்து டெய்லியும் விளாடுவார். அதுவும் செல்லமாக. ரிஷப் டேடி பார்த்த உடனே ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் ஓடி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பப்பி ரொம்ப பாசமாக இருக்கும். அதுவும் ரிஷப்பும் சேர்ந்து விளாட்றான். ஒரே சிரிப்பு தான் ரிஷப்க்கு இந்த பப்பி பார்த்த உடனே. அங்கேருந்து கொஞ்ச நேரம் பப்பி கூட விளாண்டுட்டு 3 பேரும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு ஒரே சிரிப்பு தான், சிரிப்பு தாங்க முடியல அவனுக்கு.
கொலுசுல அண்ணா அண்ணா கயிறு அண்ணா கொடி.
835 ஸ்டேஷனரி.
தம்பிக்கு தம்பிக்கு தம்பிக்கு.
24/7 1700 பென்சில் வச்சு போட்டிருக்காங்க.
எவ்வளோக்கா இருக்குது பழைய இருக்கு? கதியா
52,900.
52,900.
52. ஓகே. 68.
68.
ஏய், இருடா, ஏய், ஏய், இருடா, இருடா, சுத்துவோம்டா.
दुई राउन्ड आउने हो।
கரெக்டாக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து அண்ணா கொடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ரேட்டு கூட வருமானு சொல்லிட்டு ஒரே கவலையாக இருந்துச்சு. பட் ரேட்டு வந்து அதுக்குள்ளேயே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பழைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் அதுக்குள்ளேயே வந்துருச்சு. ரேட்டு கூட வந்தாலும் பரவாயில்ல, நகை சீட் போட்டிருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அதுலேருந்து 1000 2000 வந்து மைனஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். பட்டு எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்சிங் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து ரேட்டு பார்த்துடலாம். இந்த கடை பேர் வந்து லலிதா ஜுவல்லர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெகுலராக போகிற கடை தான். இந்த ஜுவல்ஸ் வாங்குகிற விஷயத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கும் ஒன்றும் தெரியாது. இப்போ வாங்க பில் பார்க்கலாம் எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரிஷப்போட அண்ணா கொடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் 6000க்கு வந்துச்சு. 39 கிராம். பழசு தண்டை அண்டு கொலுசு வந்து 5000க்கு போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து 52 கிராம் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா 1000 ரூபா பே பண்ண சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ரிஷப்போட தண்டை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக 2 சுற்று வந்துச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அவ்வளோக்கா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் நகை வாங்குறதுல. ரிஷப் டேடி அதுக்கு மேலே. ஸோ ரேட்டு வந்து அதிகமாக கம்மியான்னு ஒன்றுமே தெரில. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பில்லு. இது வந்து பத்திரமா வைக்கணும். எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அருணா கொடி. இது வந்து எவ்வளோ கிராம்பா? 339 கிராம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிசைன் எப்படி இருக்கு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக ரிசப்க்கு ரெண்டு சுற்று கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கயிறு போட்டு ரொம்ப லென்த்தாக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு சுற்று கரெக்டாக வருது தம்பிக்கு. சரி, போட்டு விடுங்க ரிஷப் டேடி. பழசு என்ன பண்ண போறீங்க? அந்த கயிறு அறுக்கலையா? அருணா கயிறு, அருணா கயிறு. ரிஷப் குட்டி, சேட்டை பண்ணாம நில்லு. ரெண்டு ரவுண்டு கரெக்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி கரெக்டாக இருக்கா? ம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு அருணா கயிறு போட்டாச்சு. கொஞ்சம் லூஸாக இருக்கு பாருங்க. இவ்வளோ லூஸாக இருக்கு, இவ்வளோ லூஸாக இருக்கு.
முத
இது வந்து எங்கள் அப்பா பின்னி ரிஷப்க்கு போட்டு விட்டாரு ஃப்ரெண்ட்ஸ் அருணா கயிறு. நல்லா இருக்கு, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் வேணால் நம்ம இது த்ரெட்டு போட்டு லென்த் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து அருணா கொடி வாங்கி போட்டாச்சு. அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து தங்கத்தில் இல்லைன்னா வெள்ளியில் ஏதாவது வாங்கி போடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. தங்கத்தில் வந்து காது குத்தி ரிங் மாதிரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போதைக்கு என்கிட்ட வந்து பழைய ஜுவல்ஸ் இருந்துச்சு, தண்டை அண்டு கொலுசு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ரிஷப்க்கு வந்து அருணா கொடி வாங்கியாச்சு. கோல்டு வந்து அப்புறம் வாங்கிட்டு ரிஷப்க்கு வந்து காது குத்திக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ரிஷப்போட தண்டை வந்து பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.